السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. Hasanaathul Abraar மகளிர் அரபிக் கல்லூரி நடத்துகின்ற இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் பதிமூன்றாம் ஆண்டு ஆலிமா பட்டமளிப்பு விழா, இந்த இருவரும் விழாவின் தகுதிமிக்க தலைவர் ஹஸனாத்துல் அப்ரார் மகளிர் அரபிக் கல்லூரியின் போற்றுதலுக்குரிய தலைவர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த சையது சாதாத் மௌலானா அல்ஹாஜ் S A K இப்ராஹிம் சாஹிப் பெருந்தகை அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற கல்மண்டபம் ஷாஃபிய்யா மஸ்ஜித் நிர்வாகிகள் மற்றும் ஹஸனாத்துல் அப்ரார் மகளிர் அரபிக் கல்லூரி நிர்வாகிகள், இந்த போற்றுதலுக்குரிய பள்ளி மகளிர் அரபிக் கல்லூரியை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி கே முகமது யாசின் பிலாலி எம் ஏ ஹலரத் பெருந்தகை அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய கல்மண்டபம் ஷாஃபிய்யா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் டாக்டர் எம் ஹபீபுல்லா ஜமாலி M A M Phil P H D ஹலரத் பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமான உரையை அழகிய வடிவில் நமக்கெல்லாம் வழங்கிய காயல்பட்டினம் முஅஸ்கருர் ரஹ்மான் மகளிர் அரபிக் கல்லூரியின் போற்றுதலுக்குரிய முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் அல்ஹாஜ் ஹெச் ஏ அகமது அப்துல் காதிர் சித்திகி மஹ்ழரி ஹலரத் பெருந்தகை அவர்களே, நிகழ்ச்சி நிரலை அழகுபட தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கல்லூரியினுடைய பெருமைக்குரிய பேராசிரியர் மௌலானா மௌலவி அல்ஹாஃபில் டாக்டர் எம் ஃபக்கீர் இஸ்மாயில் பிலாலி M A M Phil P H D ஹலரத் பெருந்தகை அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, ஹஸனாத்துல் அப்ரார் மகளிர் அரபிக் கல்லூரியின் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, பெருமைக்குரிய பேராசிரியர் பெருந்தகைகளே, அன்பிற்கினிய மாணவியர் கண்மணிகளே, பட்டம் பெற்றிருக்கிற பெண் சமூகத்தின் விடிவெள்ளிகளாக இருக்கக்கூடிய இளம் ஆலிமாக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். கடைசி பேச்சாளராக நான் நின்று கொண்டிருக்கிறேன். கடைசி நிறைவு பேச குறைவாக பேசினாலும் அது நிறைவு பேச்சு தானே. அதனால் இந்த கடைசி பேச்சாளருக்கு சில சங்கடங்களும் உண்டு, சில சௌகரியங்களும் உண்டு. என்ன சங்கடம் என்ன சௌகரியம்னு கேட்கலாம். நிறைய பேசணும் அப்படின்னு நினைச்ச பேச்சாளருக்கு நேரம் கம்மியாக இருந்தால் சங்கடம்தான். குறைவாக பேசணும்னு நினைச்ச பேச்சாளருக்கு நேரம் கம்மியாக இருந்தால் சௌகரியம்தான். இப்போ நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சங்கடத்தில் இருக்கிறீங்களா சௌகரியத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் எங்களை பார்த்து கேட்கலாம். நான் சௌகரியத்தில் தான் இருக்கிறேன், அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும் என்றார் ஒரு அறிஞர். காரணம், குற்றம் என்பது கல்வி அறிவு இல்லாததனால் தான் நிகழ்கிறது. கல்வி அறிவு பெற்றுவிட்டால் குற்றம் குறைந்துவிடும். ஆகவேதான் பள்ளிக்கூடம் ஒன்று திறக்கப்பட்டால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும். ஒரு சமூகம் வெற்றியின் முகட்டை தொட வேண்டுமானால் அந்த சமூகம் கல்வியிலே மேம்பாடு அடைய வேண்டும். கல்வி அறிவு இல்லையானால் அந்த சமூகத்திலே இருப்பவர்கள் அனைவருமே அனாதைகள் தான். ஒரு அறிஞன் சொன்னான், தந்தை இல்லாதவன் அனாதை இல்லை, கல்வி இல்லாதவன் தான் அனாதை. இறைவன் குர்ஆனிலே ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வசனங்கள். குர்ஆன்ல எத்தனை வசனங்க அப்படின்னு கேட்டால் அவசரம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. குர்ஆன் ஓத தெரியாதவரும் கூட இதை சொல்லுவார். எத்தனை பேர் புது கார் வாங்கினாக்கா இந்த நம்பர் வேணும், நிறைய பணம் கொடுத்தெல்லாம் வாங்குவாங்க. ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கை. குர்ஆன் வசனத்தின் எண்ணிக்கை ஆறு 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 அப்படிலாம் கிடையாது. ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு. குர்ஆனில் எத்தனை சூறாக்கள்ங்க? நூற்று பதினான்கு சூறாக்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்தது. குர்ஆனில் எத்தனை ஜுசு? முப்பது ஜுசு. ஹிஸ்பு எத்தனை? ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முப்பது ஜுசுங்கிறதெல்லாம் இல்லை, ஏழு ஹிஸ்புங்கிறதெல்லாம் இல்லை. இதுவெல்லாம் பின்னால் உருவாக்கப்பட்டது. ஏன் முப்பது ஜுசுவெல்லாம் பிரித்தாங்கண்டா, ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதி ஒரு மாதத்துக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கட்டும் அப்படின்னா முப்பதாக பிரித்து வச்சாங்க நம்ம முன்னோர்கள். ஏழு ஹிஸ்பு ஏன்?
ஒரு நாளைக்கு ஒரு ஹிஸ்பு ஓதி ஒரு வாரத்தில் ஒரு குர்ஆனை ஹத்தம் செய்யட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வகுத்து வச்சாங்க. சரிங்க, இந்த குர்ஆனை பற்றி நம்மள எவ்வளோ பேர் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோம்? இந்த குர்ஆன் இந்த குர்ஆனில் மிக நீளமான சூறா எது அப்படின்னு கேட்டால் நம்மளை எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியும், சிலருக்கு தெரியும். பக்கரா சூறா. சரி, ரொம்ப குறைவான ரொம்ப கொஞ்சம் எழுத்து உள்ள சூறா எது? சூரத்து கௌசர். இன்னும் ஆத்தேனா கௌசர், அதே சின்ன சூறா. ஒரு அறிஞரும் மதரசாவுக்கு போனார். மதரசா பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சாங்க. இவர் ஃபஸ்ட்டு மாணவர்கிட்ட கேட்டார், உன் பேர் என்னப்பா? அவன் சொன்னான் யூசுப். அப்படியா, சூரத்து யூசுப் ஓது அப்படின்ட்டார். அவன் ஓதிக்கிட்டே வந்தான். பக்கத்து உள்ள மாணவனுக்கு இப்போ கதி கலங்குது. ஏன்னா அவன் பேரு இப்ராஹிம். நம்மளை கேட்பார பேரை நம்ம இப்ராஹிம்னு சொல்லுவோமே, அவன் சூரத்து இப்ராஹிம் ஓதுண்டா என்ன ஆகுது நம்ம கதை அப்படின்னு கலங்கிக்கிட்டே இருக்கிறான். சூரத்து யூசுப் முடித்த உடனே அவன்கிட்ட கேட்டார், உன் பேர் என்ன? அவன் சொன்னான், என் பேர் இப்ராஹிம், என் வீட்டில எல்லாம் கௌசரன் தான் கூப்பிடுவாங்க அப்படின்ட்டான். அவன்கிட்ட என்ன இன்னும் அத்தை நான் ஓத சொன்னாங்க, பிரச்சனை இல்லை அவன் நினைச்சுக்கிட்டான். சரி, இந்த குர்ஆனில் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது எல்லா சூறாவிலையும் எழுதியிருக்கும், ஒரே ஒரு சூறாவில் மட்டும் இருக்காதுங்க. அதுதான் தௌபா சூறா. ஏன்னா அது யுத்தத்தை கொண்டு தொடங்குகிறது அப்படிங்கிறதுனால சல்லல்லாஹு காரணத்தை சொல்லலை, எழுத வேணான்னாங்க, எழுதாம விட்டுட்டாங்க. சஹாபாக்கள் அப்படிதான். அலி ரலியல்லாஹு போன்றவங்க தான் இந்த காரணத்தை சொல்றாங்க. குர்ஆனில் ஒரு சஹாபியின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அது எந்த சஹாபி பேர் தெரியுமா? ஒரே ஒரு சஹாபி தான். மற்ற சஹாபா பெருமக்களை எல்லாம் இஷாராவை சமிக்கையாக வேறு வார்த்தைகளை கொண்டெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஒரு சஹாபியின் பெயர் என்றால் ஒரே ஒரு தான், அதுதான் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபலம்மா கல்லா ஸைதும் மின்ஹா. சரிங்க, இந்த குர்ஆனை ஓதி முடித்தவர்கள் தான் இந்த ஆலிமாக்கள். அதோட விளக்கத்தை பெற்றவர்கள் தான் இந்த ஆலிமாக்கள். அவர்கள் கொடுப்பினை பெற்றவர்கள், நற்பாக்கியம் அடைந்தவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களும் நற்பாக்கியம் பெற்றவர்கள் தான். பிள்ளை பெற்றால் என்ன பலன், பிள்ளை பேரெடுத்தால் பெற்ற பலன். இந்த ஆலிமாக்களின் பெற்றோர்களே, நீங்கள் நற்பாக்கியம் பெற்றுவிட்டீர்கள். காரணம், உங்கள் பிள்ளைகள் பேரெடுத்து விட்டார்கள். இந்த ஆலிமாக்களும் புண்ணியமிக்கவர்கள், அவருடைய பெற்றோர்களும் புண்ணியம் அடைந்தவர்கள். இந்த ஆலிமாக்கள் சாமானியர்கள் அல்ல, சாமானிய பெண்கள் அல்ல, சாதனை பெண்கள். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணிக்கங்கள், வைடூரியங்கள், வைரங்கள். காரணம், இறைவன் இவர்களுக்கு இந்த ஒரு நற்பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆலிமாக்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு படித்ததை எடுத்து சொல்லுங்கள், உரிய முறையிலே சொல்லுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான் அல்லவா, உதுஉ இலா ரப்பிக உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹஸனா. நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழையுங்க, ஞானத்தை கொண்டும் அழகிய அறிவுரைகளை கொண்டும் அல்லாஹ் சொல்லிட்டான். அதனால் நீங்கள் அழகிய முறையிலே பேசுங்க. ஒரு வார்த்தை வெல்லும், இன்னொரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களுடைய உள்ளங்களை வெல்லட்டும், யாருடைய உணர்வுகளையும் கொண்டு விட வேண்டாம். உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவர்களை பண்படுத்தட்டும், யாரையும் புண்படுத்தி விட வேண்டாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீப்புண்ணு உடம்புல ஏற்பட்டுட்டா வெளியில அந்த தழும்பு இருந்தாலும் உள்ள புண்ணு ஆறிடும். ஆனா யாருடைய உள்ளத்தையாவது நீ காயப்படுத்தினா என்றைக்கும் அந்த புண் ஆறாதப்பா என்று அவர் சொல்லி காட்டுறாரு. அதனாலதான் சொல்லுவாங்க, ஆறு அங்குலம் கூட இல்லாத நாவு ஆறடி மனிதனையே வீழ்த்து விடுகிறது. ஆகவே பேச்சுக்கள் அழகாக இருக்கட்டும், மென்மையாக இருக்கட்டும், நீங்கள் படித்ததை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுங்கள். அடுத்து நீங்கள் கற்றதின் பிரகாரம் நடக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நீங்க இது வரைக்கும் படிச்சீங்க, அதுக்கு நீங்க அமல் செய்யணும். அமல் செய்யலைன்னா படித்ததால் எந்த பலனும் இல்லை. இதற்கு உதாரணம் கூட சொல்லுவாங்க, கல்வி இருக்கிறது அமல் இல்லையானால் அது உயிரற்ற உடலை போல, கனியற்ற மரத்தை போல, ஒளியற்ற விளக்கை போல. விளக்கிற்கு ஒளி இல்லைண்டா என்னங்க பிரயோஜனம்? இன்னும் சொல்லுவாங்க, இல்மு இருக்கிறது அமல் இல்லைண்டா முள் இல்லாத கடிகாரத்தை போல. இந்த கடிகாரம் இருக்குதுல்ல, முள் இல்லைன்னு வச்சுங்க, ஓடினாலும் ஒண்ணுதான், ஓடாவிட்டாலும் ஒண்ணுதான். ஓடுதலுடைய பலன் உங்களுக்கு எப்ப தெரியும்? முள் இருந்தா தானங்க தெரியும். ஓடுது, முள்ளை எடுத்துட்டீங்க, என்ன பிரயோஜனம்? நீங்க கல்வியை கற்றுட்டீங்க, அமல் இல்லை, கல்வி இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த முள்ளுன்னு வந்தோன்னா உதாரணம். ஏன்னா கடிகாரம் குடிகாரன் ரெண்டு பேர். இது கடிகாரம் நமக்கு தெரியும், குடிகாரன் அதுவும் நமக்கு நல்லா தெரியும்ல. ஒரு ஆள் கேட்டாரு, இந்த கடிகாரம் குடிகாரன் ரெண்டுக்கு என்னங்க வித்தியாசம்? ஒண்ணுமில்ல, நின்னு சுத்தினா கடிகாரம், நிக்காம சுத்தினா அவன் குடிகாரன் அப்படின்றாரு ஒரு ஆளு. சரி, இந்த முள்ளு இருக்கிறதுனால தான் பிரயோஜனம் இருக்கு. அந்த மாதிரி தான் நீங்க அமல் செஞ்சாதான் அந்த கல்வியுடைய பலன் இருக்குது. ஒருத்தன் வியாதியா இருக்கிறான், மருந்தும் இருக்குது, ஆனா அவன் மருந்தை சாப்பிடலைன்டா அவனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அந்த மாதிரி தானுங்க அமல் செய்யணும். கல்வி இருக்குது, அமல் செய்யாம இருந்தா வியாதி உள்ளவன் மருந்தை வச்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்கிற மாதிரி ஆகுது. ஆகவே ஆலிமாக்களே, நீங்கள் கற்றதின்படி நீங்கள் நடக்க வேண்டும். அது முக்கியமான ஒன்று. சரி, படிச்சுட்டீங்க, அதோடு முடிஞ்சு போச்சா? நீங்கள் கற்றதை திரும்ப திரும்ப நினைவு கூற வேண்டும், இல்லைன்னா மறந்து போயிடும். ஓதாத கல்வி கெடும். அன்றைக்கு முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சாங்க, ஓதாத கல்வி, கல்வியை கற்றுட்டா திரும்ப திரும்ப படிக்கணும். அந்த கெடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரிசையே இருக்குது. அது என்னது? பாராத பயிரும் கெடும், கேளாத கடனும் கெடும். கடன் கொடுத்தா கேட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைண்டா அவ்வளோதான். கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் அது கிடைக்கும். தேடாத செல்வமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், வசிக்காத வீடும் கெடும். இந்த லிஸ்டில் தான் ஓதாத கல்வி கெடும். அவர் கல்வியை கற்றால் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு படிக்கிறதுங்கிறது இல்லாமல் போச்சுங்க. புஸ்தகத்தை தொடுறது இல்லையே, எல்லாமே கையில் செல்போனை வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, படிக்கிறது இல்லையே. ஒரு நாள் கேட்டார், என்னப்பா நீ புத்தகம்னா படிப்பியா? ஆ படிப்பேன். எப்போ படிப்பேன்? தூங்கும்போது படிப்பேன்டால அவன். ஏன்னா சில பேருக்கு அந்த புஸ்தகத்தை படித்தாதான் தூக்கமே வரும். அதனால வாசிக்கலாம் என்கிறது புத்தகம், வா சிக்கலாம் என்கிறது செல்போன். இந்த அளவுக்கு தான் நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. கையில் எல்லாம் செல்போனோட இருக்கிறாங்க. அதனால் எவ்வளோ பாழாகிறது, அவருடைய நேரங்கள் எல்லாம் எப்படி வீணாகிறது பாருங்க. அதனால செல்போனை விட்டுங்க. சாதனை படைக்க நீங்கள் விரும்பினால் உங்களுடைய ஆசையை அடக்க வேண்டும். எதிரியை அடக்குபவன் வீரன், ஆசையை அடக்குபவன் மாவீரன். மனசு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா சாதனை படைக்க முடியாது. செல்போனை பார்க்கணும் மனசு சொல்லுது, பார்த்துக்கிட்டே இருங்கன்னு வச்சுக்கிறோங்க, சாதனை படைக்க முடியாதுங்க. தூக்கி வைங்க செல்போனை, ஆசை அடக்குங்க, இப்பதான் சாதனை காட்ட முடியும். நீங்கள் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த படித்து கொண்டதுங்கிறத கூட நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போல்லாம் ஒரு அறிஞர் ஸ்கூலுக்கு போனார், அந்த ஸ்டூடெண்டெல்லாம் நின்றாங்க. இவர் கேட்டார், ஒருத்தங்க கேட்டார், நீ படித்து முடிச்சுட்டு என்னடா செய்வ? நான் டாக்டர் ஆவேன்னா. இன்னொருத்தன், நீ என்ன செய்வ படித்து முடிச்சுட்டு? நான் படித்து முடிச்சுட்டு இன்ஜினியர் ஆவேன்னா. இப்படி கேட்டே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை, நீ என்னடா செய்வ படித்து முடிச்ச பிறகு? நான் படித்து முடிச்ச பிறகு புஸ்தகத்தை மூடி வைப்பேன்டாங்க. டேய், இதையாளா கேட்டாங்க. அவ அவ எப்பாடா மூடி வைக்கலான்ட்டு தான் இவன் படிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு ஆகி போச்சு. இப்படி இருந்தால் என்ன ஆகுறது? இப்போ படிப்பது குறைஞ்சு விட்டது. அதனால படித்ததை நினைவுகூருங்கள், இல்லையானால் கற்ற கல்வி உங்களை விட்டும் போய்விடும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே கொடுத்திருக்கிற கல்வி சொற்பம், அற்பம். அற்பம்னா எண்ணிக்கையில் சொல்றேன், ஆனால் விலைமதிப்பற்றது, எண்ணிக்கையிலே அற்பம். அற்பம்னா சொற்பம், குறைந்த எண்ணிக்கை.
ஆனால் இதன் மூலம் நீங்கள் நிறைந்த கல்வியை தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு விளக்கை உங்களிடம் கொடுத்திருக்கிறது இந்த கல்லூரி. அந்த ஒரு விளக்கை வைத்துக்கொண்டு ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை ஏற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்து கூறுங்கள். உங்களுடைய கல்வியை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அது மிக முக்கியமான ஒன்று. இது இதுக்கெல்லாம் என்ன வேண்டும் என்றால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், நீங்கள் சிரமப்பட வேண்டும். சிரமமே படக்கூடாது, நான் வாழ்க்கை முன்னேற வேண்டாம், முடியாதுங்க. சிப்பிகளை வேண்டுமானால் கடற்கரையில் நீங்கள் பொறுக்கிக் கொள்ளலாம். ஆனால் முத்தெடுக்க வேண்டும் என்றால் கடலிலே நீங்கள் மூழ்கித்தான் ஆக வேண்டும். கஷ்டப்படாம முடியாது. முத்து தேவை, முத்து கடற்கரையில் போய் தேடினா என்ன கிடைக்கும்? சிப்பி கிடைக்கும். முத்து வேணுமா? கடல்ல மூழ்குங்க, கஷ்டப்படுங்க, நீங்கள் பயிற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முடிந்தவரை அல்ல, முயற்சி செய்யுங்கள், நீங்கள் நினைத்ததை முடிக்கும் வரை. அப்படி நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நீங்கள் சாதனை படைக்க முடியும். தியாகம் வேண்டும் அல்லவா? உங்க நேரத்தை செலவழிங்க. தியாகம், பொருள், நேரம் எல்லாத்தையும். ஒரு விதையை இழந்தால் தானே ஒரு மரத்தை பெற முடியும். ஒரு விதை வீணா போதுங்க, எங்க அதுக்குள்ள போடுறீங்கன்னா மரம் எப்படிப்பா கிடைக்கும்? சில கற்களை இழந்தால்தான் கட்டிடம் கிடைக்கும். மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கிறீங்க சில கற்களை, வீணா போகுதுங்க அப்படின்னா கட்டிடம் கிடைக்காது. தியாகம், இந்த கல்லூரிக்காக தியாகம் செய்தவர்கள்லாம் சொன்னாங்க, மனிதனுடைய தியாகத்திற்கும் மற்றவர்களின் தியாகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. குறிப்பாக மௌலானா மௌலவி அல்லாமா அப்துல் ரவுஃப் மன்பஇ ஹலரத் பெருந்தை அவர்களை பற்றி சொன்னாங்க. கேஷன் கேரி என்று நாமெல்லாம் அன்போடு அழைத்தோமே அல்ஹாஜ் இப்ராஹிம் ஹாஜார் இப்ராஹிம் அவர்கள், ஆஹா எவ்வளவு அற்புதமா மனிதர் தெரியுமா? அவர்கள் மறைந்து விட்டாலும் கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் மனிதர்கள். ஊதுபத்தி பிறருக்கு மனம் கொடுத்தே தன்னை அழித்துக் கொள்கிறது, அத்துடன் அதனுடைய வாழ்வு முடிந்து விடுகிறது. மெழுகு திரி மற்றவர்களுக்கு ஒளி கொடுத்தே தன்னை அழித்துக் கொள்கிறது, அத்துடன் அதன் வாழ்வு முடிந்து விடுகிறது. ஆனால் மனிதர்கள் பிறருக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு விட்டால், அழித்து கொண்டு விட்டால் அத்துடன் அவருடைய வாழ்வு முடிவதில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணம்தான் இந்த இருவரும் கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் அவர்களுடைய தியாகம் என்பதை நாம் இந்த நேரத்தில் மறக்காமல் நம்முடைய உள்ளத்தில் பதிக்க வேண்டும். இன்றைக்கு இத்தனை ஆலிமாக்கள் வர்றாங்கல்ல, இதுக்கு பின்னணி என்ன? இன்றைக்கு தியாகம் செய்தவர்கள் இப்பொழுது நம் கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறைந்த அந்த இருவருடைய தியாகத்தை நம்மால் மறக்கவே முடியாது. ஆகவே க பட்டம் பெற்றிருக்கிற இந்த ஆலிமாக்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா செல்வங்களையும் வழங்கியருள்வானாக. இந்த ஆலிமா பெருமக்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு அல்லாஹ் நல்லருள் புரிந்தருள்வானாக. இந்த ஆலிமாக்களுக்கு வலுமான வாழ்வையும் நலமான வாழ்வையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. இந்த ஆலிமாக்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வங்களையும் ஹலாலான பொருட்செல்வங்களையும் வழங்கி அருள்வானாக. சாலிஹான கணவன்மார்களை அல்லாஹ் அமைத்து கொடுத்தருள்வானாக. இந்த ஆலிமாக்கள் ஷரியத்திற்காக ஹிதுமத்து செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவருடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பிரகாசத்தை உண்டாக்கி கொடுத்தல்வானாக. அந்த ஆலிமாக்களுக்காக உழைத்த இந்த கல்லூரியினுடைய சேவையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. இந்த கல்லூரிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவருக்கும் அல்லாஹ் மகிழ்வான வாழ்வை தந்தருள்வானாக. நீடித்த ஹயாத்தை கொடுத்தல்வானாக. நல்ல உடல் ஆஃபியத்தை தந்தல்வானாக. அத்தனை பிரார்த்தனையும் அல்லாஹ் நமக்கும் வழங்கல்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.